வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் பூலாங்கிழங்கின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் ஹெச்சியம் ஸ்பைகாட்டம். இது ஜிஞ்சிபெரேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை பூலாங்கிழங்கு, கிச்சிலிக்கிழங்கு, கச்சோரம், கச்சோளம், கச்சூர், செடோரி, வெண்மஞ்சள் அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கிறாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு mooligai கிழங்கு. இதில் camphor, cineole, borneol, flavonoids, glycosides, curcumin, phenolic compounds போன்ற பல நோய் நீக்கக்கூடிய தாவர வேதிப்பொருட்கள் நிறைஞ்சிருக்கு. இதுக்கு anti microbial, anti fungal, anti inflammatory, anti ageing, anti oxidant, anti cancer, anti allergy போன்ற பல பண்புகள் இருக்குது. இதனுடைய நோய் நீக்கும் தன்மையினால் பழங்காலத்திலிருந்தே Siddha மற்றும் Ayurveda மருத்துவத்தில் பல நோய்கள் நீக்க பயன்பட்டு வருது. இது தொண்டைக்கட்டு, வயிற்றுப்பொருமல், ஜுரம் ஆகியவற்றுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடியது. அலர்ஜி, ஆஸ்துமா, சளி, சைனஸ் பிரச்சனைகள், நுரையீரல் பிரச்சனைகள் ஆகியவற்றை சரி பண்ணும் தன்மை கொண்டது. இரைப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் போன்றவை வராமல் தடுக்கும். முகப்பருக்கள், கரும்புள்ளிகள், முகச்சுருக்கம் ஆகியவற்றை நீக்கும். தோலை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவும். பாக்டீரியா மற்றும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கும். உடலில் உண்டாகும் வியர்வை நாற்றம், தேவையற்ற முடிகள் ஆகியவற்றை நீக்கும். சொறி, சிரங்கு, படை போன்ற தோல் நோய்களை சரியாக்கும். வாதவலிகள், மூட்டு வீக்கம், சிறிய காயங்கள் ஆகியவற்றை குணப்படுத்தும். அஜீரண கோளாறுகளை நீக்கும். இது உடலின் கபம் மற்றும் வாதத்தை சமநிலைப்படுத்தும். இது உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கும். சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்டது. இரத்த ஓட்டத்தை சீராக்கும். சரி, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பூலாங்கிழங்கு பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு அரை தேக்கரண்டி அளவு எடுத்து அது கூட ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிடலாம். தேநீர் மாதிரி 3-5 நாட்கள் தினமும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு வந்தால் தீராத சளி, இருமல், நுரையீரல் சளி, ஆஸ்துமா, அஜீரண கோளாறுகள், வாய் நாற்றம், சைனஸ் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். சிறுநீர் நன்றாக பிரியும். இந்த பூலாங்கிழங்கு பொடி கூட பாசிப்பயிறு பொடி எடுத்து தண்ணீர் சேர்த்து குழைத்து முகத்தில் பூசி கழுவி வந்தால் முகப்பருக்கள், முகச்சுருக்கம், கரும்புள்ளிகள் நீங்கி முகம் அழகாகும். இந்த பொடியை உடம்புல தேய்ச்சி குளிச்சு வந்தால் வியர்வை நாற்றம் அகலும், உடல் நறுமணம் வீசும், மனம் புத்துணர்ச்சி பெறும். பூலாங்கிழங்கு பொடியுடன் மஞ்சள் சேர்த்து பூசி வந்தால் சொறி, படை, சிரங்கு போன்ற தோல் நோய்கள் அனைத்தும் சரியாகும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.